ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். அந்த இருபது நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லது செஞ்சிருக்காங்க, இது இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஏழு யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ராசிக்கே ராகு வராரு, ராசிக்கே ராகு வராரு, ஏழாம் இடத்துல கேது வராரு. இந்த ராசியில ராகும் ஏழாம் இடத்துல கேதுவும் வரலாமானா வரக்கூடாது. ஏன்னா ராசியில ராகும் ஏழாம் இடத்துல கேதுவும் அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த குரு பகவான் பாக்குறாரு, ராசியை வந்து குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையை பாக்குறாரு. ஸோ அதனால பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லைன்னா கூட சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு. அது என்ன இருக்குங்கிறத நான் சொல்றேன். முதல்ல அந்த ராசியில ராகு வரும்போது என்ன நடக்கும், ஏழாம் இடத்துல கேது வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ஜென்ம ராகுன்னு சொல்லுவாங்க. ராசியில ராகு வந்து ஜென்ம ராகு அப்படின்னா, ராகுனா யாரு? போகக்காரன்னு சொல்றது. அப்ப ஆசைகளை தூண்டுவார், ஆசைகள் பேராசைகள் எல்லாத்தையும் அதிகபட்ச அளவுல தூண்டுவார். அப்ப இந்த ராசியை குரு பார்க்கும்போது உங்களோட நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நியாயமான முறையில் நமக்கே தோணும்ல, இது நியாயமா நம்மளோட சக்திக்கு ஏத்த மாதிரி, நமக்கு தேவையான நமக்கு டிசர்விங் சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி நியாயமான ஆசைகள்லாம் நிறைவேறும். அதிகப்படியான அதாவது தவறான ஆசைகள் ஏதோ ஒண்ணு இருந்துச்சு, தவறான விஷயத்துல நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னா அந்த விஷயமும் நடக்கும். ஆனா ஏழாம் இடத்துல கேது இருக்காரு பாத்தீங்களா, நீங்க செஞ்ச விஷயத்துக்கான தண்டனையும் கொடுத்துருவாங்க. சோ அதனால நியாயமான ஆசைகள் ஆசைப்படுங்க, அதை நிறைவேறும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இந்த மாதிரி தவறான விஷயங்களை மட்டும் போகாம கொஞ்சம் இருந்து பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா இல்ல ராசியில ராகு வரும்போது தான் பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் பாத்தீங்களா அவங்களுக்கு இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கு ஒரு சின்ன ட்ரிகர் பாயிண்ட் வரும், ஏதாவது ஒரு விஷயத்துல ஒழுக்கம் குறைவாகிறதுக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணா இந்த ராசியில வேற கேதுல நிறைய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்னென்ன பிளஸ் பாயிண்ட்னா, நீங்க பிரம்மாண்டமா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பிரம்மாண்டமானா இவ்வளவு நாள் உங்களுக்கு பிரெயின் ஒர்க்கே ஆயிருக்காது. ஆனா இப்போ வந்து உங்க பிரெயின் நல்லபடியா ஒர்க் ஆக போகுது, நல்லா பிராட் மைண்டட் வரப்போகுது, நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிப்பீங்க, நிறைய திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால உங்க நிறைய பெனிஃபிட் கிடைக்க போகுது. ஸோ அதனால இது இல்லாம ராசியில ராகு வரும்போது வெளிநாட்டு யோகம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போறாங்க, கும்பராசிக்காரங்க ஃபாரின் போறது வைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்க போகுது. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது பதவியை சொல்றது, பதவி உயர்வு சொல்றது. அந்த இடத்துல இருந்து ராசியை வந்து குரு பகவான் பார்க்க போறாரு, ராசியில இருக்க ராகுவையும் பார்க்கிறாரு. அப்ப நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஆல்ரெடி சில பேர் கிடைச்சிருச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த கும்பராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது நிறைய பேர் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றால பார்த்து பண்ணீங்க, கொஞ்சம் கவனமா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வேற ராசிநாதன் இருக்காரா தனஸ்தானத்துல. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் ராசியில கே ராசியில ராகு குரு பார்வையில இருக்கும் போது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களும் நன்மைகள் கொடுக்கும். ஆனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்றது நல்லது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா யாராச்சும் இந்த இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனிஸ் வச்சிருக்கவங்க அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இரட்டிப்பு லாபம் கொடுக்கும் இந்த ராசியில வர ராகு. இந்த காலகட்டத்துல கும்பராசியில இருக்கவங்க யாருக்காவது ராகு தசையோ ராகு புத்தியும் நடக்குதுன்னு வைங்க, அற்புதமான யோகத்தை கொடுத்துரும். அதே நேரத்துல கேது தசையோ கேது புத்தியை நடந்துச்சுன்னா ஒரு சின்ன டிராபேக்கையும் அது கொடுக்கும். ஸோ அதனால உங்க ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்தியில வச்சு பார்த்து இந்த பலன்கள் வந்து இன்னும் அதிகமான பலன்களை கொடுக்கும். ராசியில ராகு வரும்போது கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். ராசியில ராகு வரும்போது உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ராசியில ராகு வரும்போது கொஞ்சம் பாடி கொஞ்சம் வெயிட் போடுறது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஹெல்த் வைஸ், அதாவது உணவு பழக்க வழக்கங்கள்ல நீங்க கவனம் செலுத்தவில்லை என்றால் அதுல உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யூரின் இன்ஃபெக்ஷன் சொல்றோம்ல, இது மாதிரி மர்மஸ்தானத்துல ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்துரும். ஸோ உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அந்நிய தொடர்பு, புதுசா யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து வருவாங்க, உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தவங்க புதுசா வருவாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசியில ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கும்போது இந்த மாதிரி புதிய மனிதர்களோட தொடர்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு குரு பார்வையில ராசி இருக்கனால பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் விஷயங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். கணவனா இருந்தா மனைவி, மனைவி இருந்தா கணவன்ட்ட விட்டு கொடுத்து போயிடணும். ஏன்னா ராசியில ராகுவும் ஏழுல கேது வரும்போது கணவன் மனைவி விஷயத்துல சின்ன சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ராசியை குரு பகவான் பார்க்கும்போது பெரிய அளவுல வந்துடாது. இருந்தாலும் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்க திருமணம் ஆயிரும். ஏன்னா குரு வந்து ராசியை பார்க்க போறாரு. குரு ராசியை பார்க்கும்போது ராசியில ராகு கேது இருக்கும்போது நிறைய பேருக்கு திருமணம் ஆயிரும். அதனால திருமணமே ஆகாம இருக்கிற எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேருக்கு திருமணம் ஆயிரும். ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸ் இந்த ராகு கேது பேச்சுனால கும்பராசி. பிசினஸ் பார்ட்னர் சொல்றோம் பாத்தீங்கன்னா, அந்த பிசினஸ் அந்த பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றாங்க, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்றது நல்லது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம் சொல்றதுதான் பிசினஸ் பார்ட்னர் சொல்றது, ஃப்ரெண்ட்ஸும் ஏழாம் இடம் தான். ஸோ அந்த இடத்துக்கு கேது வரும்போது இவங்கள்ட்ட ஏதாவது மனக்கசப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்க யாருக்காவது பிள்ளைங்க இருக்குன்னு வைங்களேன், கல்யாண வயசுல பிள்ளைங்க இருக்குன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆகும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வராருல, அப்ப கும்பராசிக்காரங்க பிள்ளைங்களுக்கு மேரேஜ் ஆகுறது, அவங்க வீட்டுல சுபகாரியம் பண்றது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும் சார். கேர்ஃபுல்லா இருக்கணும்னா ஹெல்த் இஷ்யூஸும், ஏதாவது நண்பர்கள் புதுசா வராங்க, கூட்டாளிகள், இவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஃபாரின் போகலாம், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். புதுசா ஏதாவது தொழில் பண்றீங்கன்னா அதுல உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். என்ன விஷயத்துல ஆசைப்படுறீங்களோ ஆசைப்படுற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நியாயமான ஆசைகளா இருந்தா கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் போது பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேசுற இடத்துல யார்கிட்டயாவது வந்து பேசுற வைக்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். கண்ணு பல்லு ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த ராகு கேது பேசினால குரு பார்வையில இந்த ராகு இருக்கனால கும்பராசியை பெரிய அளவு பாதிக்காது. பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை காளஹஸ்தி போயிட்டு வர சிறப்பு. அதே இல்லாம இந்த கும்பகோணத்துல பாத்தீங்கன்னா கும்பேஸ்வரர் கோயில் இருக்கும். அப்ப கும்பகோணத்துல இருக்க கும்பேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ராசியிலே ராகு வரனால துர்க்கை அம்மன் காளியம்மன் வழிபாடு சிறப்பு. வாரத்துல ஒரு முறை இந்த ராகு காலத்துல பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு காளியம்மனுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டீங்க அப்படின்னா ராகு கேதுனால பெரிய அளவுல பாதிப்பு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்காது. சோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில் வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேரில் வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.